ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த vlog பார்த்தீங்கன்னா சண்டேக்கான vlog தான். சண்டே அதுவுமா எடுத்த vlog எடுத்துகிட்டு அப்லோட் பண்ண முடியல. எங்கள் வீட்டில் சண்டேனாவே ஏதாவது ஒரு நான்வெஜ் ஐட்டமில் சூப்பராக வந்து ஒரு விருந்து மாதிரி பண்ணி சாப்பிட்ருவோம். அது பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் வந்து பசங்களுக்கு வந்து ஏதாவது ஒன்று செஞ்சு கொடுன்னு சொன்னானுங்க. போண்டா பண்ணி கொடுன்னு சொன்னாங்க. இட்லி மாவுக்கு ஊற வச்சுருந்தேன். அதில் கொஞ்சோண்டு உளுந்து அப்படியே எடுத்து அப்படியே போண்டா மாதிரி போட முடியல. ஆனால் கொஞ்சம் தண்ணியாக இருந்துச்சுனால அப்படியே வடை மாதிரி தட்டி தட்டி போட்டு அவங்களுக்கு கொடுத்தேன். நல்லா சாஃப்டாக இருந்துச்சு உளுந்து வடை. பசங்களுக்கு ஹெல்த்தியும் கூட. பசங்களுக்கு கால் வலி, கை வலி, அதுக்கப்புறம் வந்து இந்த உளுந்தில் நிறைய சத்து இருக்கிறதுனால உளுந்து ரிலேட்டடாக நிறையா பசங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். அதுக்கப்புறம் எனக்கும் வந்து உளுந்து வடைனா ரொம்ப பிடிக்கும். நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதை வச்சு ஒரு சைடில் சாப்பிட்டுட்டு இருந்தோம். கூடவே பார்த்தீங்கன்னா லஞ்சுக்கும் வந்து சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா என்ன ரெடி பண்ண போகிறேன்னா ஃபிஷ் குழம்பு, அதுக்கப்புறம் வந்து கொஞ்சோண்டுன்னு வந்து நண்டு வாங்கிட்டு வந்திருக்கோம். நண்டில் வந்து கிரேவி மாதிரி வச்சுக்கலான்னு யோசிச்சிருந்தேன். நண்டு வந்து ரொம்ப நாளுக்கு அப்புறம் நான் சாப்பிட்றேன். அதாவது கிராபு நான் வந்து சின்ன வயசில் ரொம்ப அதிகமாக சாப்பிட்ருப்பேன். அதுக்கப்புறம் வந்து படிக்கிற இடம், அதுக்கப்புறம் வந்து ஆஃபீஸு, வேலை, இந்த மாதிரி பிளேஸ்லலாம் வந்து அதை சாப்பிட்டதில்ல அதிகமாக. எனக்கு நண்டுனா ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து சரி நம்ம வந்து எப்படியாவது இன்றைக்கி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கறி வச்சுருக்கேன். எங்கள் வீட்டில் எனக்கு மட்டும் தான் நண்டு பிடிக்கும், வேறு யாருக்கும் பிடிக்காது. எங்கள் பசங்களுக்கு வந்து அந்த டேஸ்ட்டை வந்து கொடுக்கணுன்னு நினைக்கிறேன். ஆனால் வந்து அவனுங்க வந்து அப்படியே நண்டு எப்படி இருக்கும் பார்க்குறதுக்கு ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும், கடிக்கும் அப்படின்னு சொல்லி வச்சுருக்கேன். அதனால் வந்து அப்படியே தொடாமல் வச்சுருந்தானுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மீன் குழம்பு வந்து ஒரு சைடு வந்து வச்சுக்கிட்டு இருக்கேன். ரொம்ப நாளுக்கு அப்புறம் மீன் குழம்பு வைக்கிறோம். நாங்கள் அதிகமாக மீன் குழம்புலாம் வைக்கிறதில்ல. வெங்காயம், தக்காளி அதெல்லாம் நல்லா வதக்குனதுக்கப்புறம் கூடவே வந்து புளி கரைச்சி ஊற்றிட்டுருக்கேன். மீன் குழம்புன்னு நம்ம சொல்லும் போதே பார்த்திங்கன்னா வாயெல்லாம் நல்லா புளிக்கும். நல்லா அந்த புளிப்பு தன்மையோட சுவையோடு இருக்கும். சரி ரொம்ப நாள் கழித்து வைக்கிறோமே அப்படின்னு சொல்லிட்டு மீன் குழம்பும் வந்து எங்கள் வீட்டில் மீன் குழம்பும் யாரும் அதிகமாக சாப்பிட மாட்டாங்க. சாப்பிட்டா அந்த சிக்கனு, மட்டனு இந்த மாதிரி ஐட்டம் தான் ட்ரை ஐட்டமாக சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி குழம்பு வைக்கிறது, சிக்கன் குழம்பு இந்த மாதிரிலாம் யாரும் சாப்பிட மாட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து புளியெல்லாம் ஊற்றி உப்புலாம் பார்த்துட்டு டேஸ்ட்டு வச்சு ஆரம்பிச்சுட்டேன். ஒரு சைடு வந்து வடை வந்து வெந்துட்டு இருந்துச்சு, உளுந்த வடை. புளி கரைக்கிறதுனா பார்த்தீங்கன்னா முன்னாடியே கரைச்சி எடுத்து வச்சுக்கணும். அப்போ இன்னுமே நல்லாயிருக்கும். நம்ம லாஸ்ட்டு மினிட்ல கரைக்கும் போது நம்மளுக்கு கொஞ்சம் வந்து டைம் எடுத்துக்கும்.
வடையும் முடிஞ்சிருச்சு. ஆயில் வந்து கொஞ்சம் தான் சேர்த்துக்கிட்டேன், அதிகமாக சேர்த்துக்கல. ஏன்னா வந்து இதே ஆயிலில் வந்து ஃபிஷ் ஃப்ரை பண்ண போகிறேன். அதாவது வஞ்சரம் மாதிரி இருக்கிற ஒரு ஃபிஷ்ஷு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. நல்லாவே இருந்துச்சு, டேஸ்ட்டு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அந்த ஃபிஷ்ஷு வந்து ஃப்ரை பண்ணுறதுக்காக வந்து மசாலாலாம் போட்டு வச்சுட்டேன். இப்போ இந்த வடையை போட்டதுக்கப்புறம் நம்ம வந்து ஃபிஷ் ஃப்ரையை போட்டு எடுத்துக்க வேண்டியதான். எங்களோட பசங்களுக்கு ஃபிஷ்ஷு ஃப்ரைனா ரொம்ப பிடிக்கும். அது இந்த நல்ல பெரிய ஃபிஷ்ஷில் வந்து நல்லா மசாலா தடவி தோசைக்கல்லில் வறுத்து தரும்போது சூப்பராக சாப்பிடுவாங்க. லெமன்னு, அதுக்கப்புறம் வந்து இந்த ஆனியன்லாம் வச்சு நல்லா பிளேட்டிங் பண்ணி கொடுத்தா சூப்பராக சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு வந்து ஃபிஷ்ஷு, அதுக்கப்புறம் இந்த சிக்கன் 65, பிரியாணி என்னோடய பசங்களுக்கு இதுதான் ஃபேவரெட்டு. இனிமேல் இப்போ வந்து இப்போ தான் கேட்குறானுங்க, கொஞ்சம் கொஞ்சமாக கேட்க ஆரம்பிக்கிறானுங்க. அம்மா இது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு என் பெரிய பையன் கேட்பான். சின்ன பையன் இப்போ தான் ஒரு வயசு ஆகுது. இனிமேல் பசங்க ஃப்யூச்சரில் வந்து கேட்கும்போது எப்படா நம்மள்ட்ட கேட்பாங்க பசங்க, இது வேணுமா அது வேணுமான்னு எப்போ கேட்பாங்க. எனக்கு எல்லாம் செய்ய தெரியும், ஆனால் என்னோடய பசங்க சாப்பிட மாட்டாங்க. எப்போ என் பசங்க என்கிட்ட கேட்பாங்க விரும்பி, எனக்கு இது பண்ணி கொடுமா அது பண்ணி கொடுமான்னு. அப்போது அந்த பசங்க கேட்டு நம்ம ஹாப்பியாக அதை பண்ணி கொடுக்குற ஃபீலே தனி தான். அதுக்கான டைம் நான் வெயிட் பண்ணுறேன். பசங்க வளர்ந்து எப்போ கேட்பாங்க நம்மள்ட்ட இது வேணுமா அது வேணுமான்ட்டு, அப்போ கேட்கும்போது நல்லா பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிட்ருப்பேன். இப்போ வந்து பையனுக்கு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு பையனுக்கு 4 வயசு நடந்துகிட்ருக்கு. சின்ன பையன் குட்டியாக இருக்கான். அவங்க என்ன சாப்பிட போகிறாங்க, அவங்க மைல்டான ஃபுட்டு தான் அதிகமாக எடுத்துப்பாங்க. இப்போ ஒரு சைடு வந்து வடையை எடுத்துட்டு வஞ்சிர மாதிரி இருக்கிற ஒரு ஃபிஷ்ஷை போட்டு பொரிக்கிறேன். இது பேர் எனக்கு தெரியல. ஒரு சைடு ஃபிஷ்ஷு குழம்பு கொஞ்சமான குவான்டிட்டியில் வந்து கூட்டி வச்சு கொதிஞ்சிட்ருக்கு. இதில் வந்து இந்த ஃபிஷ் குழம்புல என்னென்ன போட போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தலை, மீனோட தலை, ஒரு நடுப்பகுதி, அதுக்கப்புறம் வந்து வால் பகுதி 2 இருந்துச்சு. இதை போட்டு தான் வந்து மீன் குழம்பு வைக்க போகிறேன். ஏன்னா அந்தளவுக்கு மீன் குழம்பு எங்கள் வீட்டில் சாப்பிட போகிறதில்ல, எனக்கு மட்டும்தான். இந்த நண்டு குழம்பா இருந்தாலும் சரி, மீன் குழம்பா இருந்தாலும் சரி, நான் தான் சாப்பிடுவேன். அதனால் கொஞ்சமாக வச்சுக்கிட்டேன். இந்த மீன் குழம்பு கூட 2-3 நாள் வரும், அந்தளவுக்கு வச்சு சாப்பிட முடியாது. அதனால் வந்து நானே ஃபுல்லாக காலி பண்ணுற வரைக்கும் நானே அந்த 3 டைம் எடுத்துப்பேன்.
அதுக்கப்புறம் இந்த வீடியோவில் ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லிக்கிறேன். நான் வந்து பார்த்திங்கன்னா டெய்லி ஒரு ஒரு அனுபவம் வாழ்க்கையில், ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, ஃபேமிலியாக இருந்தாலும் சரி, நம்ம பக்கத்தில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, நான் தான் பார்த்திங்கன்னா நான் வளர்ந்த விதமாக என்னான்னு எனக்கு தெரியாது. நீங்களும் இந்த மாதிரி அனுபவப்பட்டிருக்கீங்களான்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து இருக்கிற இடமா இருந்தாலும் சரி, வேலை பார்த்த இடமா இருந்தாலும் சரி, நான் தான் வந்து எல்லாருக்கிட்டேயும் வந்து இது சாப்பிடுங்க, அது சாப்பிடுங்க, அதுக்கப்புறம் வந்து இங்கே வாங்க, அங்கே வாங்க, எங்கள் வீட்டுக்கு வாங்க, அப்படியெல்லாம் நான் வந்து உபசரணை பண்ணுவேன். அதுக்கப்புறம் வந்து இங்கே நான் ஒரு புதுசாக வந்து தமிழ்நாட்டிலேருந்து கர்நாடகாவில் வந்து வாழும்போது நான் பட்ட அனுபவம், அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொரு விதத்துலேயும் மக்கள் எந்த மாதிரி இருப்பாங்க, அதெல்லாம் வந்து அனுபவப்பட்டு அனுபவப்பட்டு, ஓஹோ ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தாலும் சரி, பக்கத்தில் இருக்கவங்களா இருந்தாலும் சரி, தெரிஞ்சவங்களா இருந்தாலும் சரி, நம்ம இப்படியெல்லாம் இருக்கணும் அப்படின்ட்டு நான் டெய்லியும் ஒவ்வொன்றா கற்றுக்கிறேன் வாழ்க்கையில். நம்ம வந்து நார்மலாக இருக்கக்கூடாது, ரொம்ப வந்து யதார்த்தமாக இருக்கக்கூடாது வாழ்க்கையில், நல்லவங்களாகவும் இருக்கக்கூடாது வாழ்க்கையில் அப்படின்னு வந்து ஒவ்வொரு நாளும் என்னை மாற்றிக்கிட்டு ஒவ்வொன்றா கற்றுக்கிட்டு இருக்கேன். இந்த வயசில் எனக்கு பார்த்திங்கன்னா இப்போது 14 வயசுக்கான கிட்ட தாண்டிடுச்சு. இந்த வயசில் தான் நான் வந்து என்னுடைய ஒரு சைல்டிஷான வந்து ஒரு இது கூட இருந்து நான் தான் வந்து யதார்த்தமாக வந்து எல்லாரையும் வாங்க வாங்க வாங்க, வீட்டுக்கு வாங்க, இது சாப்பிடுங்க, அது சாப்பிடுங்க, உபசரணை நிறைய பண்ணுவேன். ஆனால் நம்ம வந்து அதே இடத்துல இருக்கும்போது, மற்றவங்க இடத்துல இருக்கும்போது அந்த டோர் பக்கத்துலேயே நின்று பேசுவாங்க, நம்மளை வீட்டுக்குள்ளே வான்னு சொல்ல மாட்டாங்க, ஏதாவது குடிங்கன்னு சொல்ல மாட்டாங்க. நான் எதுவும் எந்த எக்ஸ்பெக்டேஷனும் வச்சுக்க மாட்டேன். இருந்தாலும் நம்ம ட்ரீட் பண்ணுற மாதிரி அவங்க நம்மளை ட்ரீட் பண்ண மாட்டாங்க. இதெல்லாம் வந்து நான் ஒரு இடத்துலேருந்து கற்றுக்கிட்டேன். அதாவது என்னோடய ஆஃப்டர் மேரேஜுக்கு அப்புறம் ஓஹோ இப்படி இருப்பாங்களா அப்படின்னு கற்றுக்கிட்டேன். அப்புறம் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் பழகிட்டாங்கன்னா போதும், அவங்க மேலே அப்படியே அளவு கடந்த பாசம் வச்சுருவேன். பாசம் வச்சுட்டா போதும், வீட்டுக்கு வரும்போது நல்லா செய்கிறது, அதுக்கப்புறம் வந்து கிஃப்டாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, பார்த்து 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 பண்ணுவேன். நல்லதாக பண்ணுவேன். திரும்ப பார்த்தா எனக்கு லாஸ்ட்டாக வந்து எப்படி வந்து கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா, ரிப்ளே ஒரு அப்படியே ஒரு மாதிரி ஏதோ செருப்பால் அடித்த மாதிரி கிடைக்கும் எனக்கு ஒரு ஆன்சர், அந்த மாதிரி இருக்கும். நம்ம பார்த்து பார்த்து பண்ணுவோம், நல்லவங்க நல்லவங்கன்னு எல்லாம் செய்வோம். அவங்க நல்லவங்களோ கெட்டவங்களோ, ஆனால் என்னோடய இடத்துலேருந்து நான் ஸ்டெடியாக இல்லை, என்னோடய வாழ்க்கையில் நான் வந்து கரெக்டாக இல்லை, என்ன தான் சேஞ்ச் பண்ணிக்கணும், மற்றவங்க தப்பு பண்ணுனதை வந்து நான் எடுத்துக்கல, என்ன தான் சேஞ்ச் பண்ணிக்கணும், மற்றவங்கள்ட்ட நம்ம ஸ்டெடியாக இருக்கணும். நம்மளும் வந்து என்னவோ அதிகமாக வந்து மரியாதையும் அதிகமாக கொடுக்கக்கூடாது, நம்ம வந்து அந்த இடத்துல வந்து ஸ்டெடியாக இருந்துக்கணும் அப்படின்னு நான் வந்து ஒவ்வொரு விஷயத்துலையும் நான் வந்து கற்றுக்கிட்டேன். அதுதான் சொல்கிறேன், ஃப்ரெண்டாக இருந்தாலும் சரி, ஃபேமிலியாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, ஒரு அளவு தான் வச்சுக்கணும். ரொம்ப வந்து நல்லா பேசிட்டாங்கன்னு சொல்லிட்டு தாம் தூம்னு ஆடக்கூடாது. அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து ஐயோ நம்ம வந்து தேவையில்லாமல் வந்து பண்ணிவிட்டு அப்புறம் லாஸ்ட்டாக வந்து கஷ்டப்படக்கூடாது, இது பண்ணிட்டோமே அது பண்ணிட்டோமேன்னு. அதுவும் கூட நான் ஒரு விதத்தில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிட்டேன். அவங்க வந்து நம்மள்ட்ட கேட்கல, இது செய்யுங்க அது செய்யுங்கன்னு. நம்மளாக வந்து நம்ம எல்லாத்தையும் செஞ்சுட்டு அப்புறம் ஐயோ இவங்க இப்படியா நம்ம இவ்வளோ செஞ்சுட்டோமே அப்படின்னு ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி நான் நிறைய வாட்டி ஃபீல் பண்ணியிருக்கேன். அப்புறம் வந்து ஒரு வழியாக ஃபிஷ் ஃப்ரை போட்டு எடுத்தாச்சு. நிஜமாகவே சொல்கிறேங்க, அப்படியே வந்து மஞ்சரம் ஃப்ரை வந்து சாப்பிட்ட மாதிரி இருந்துச்சு. டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஓகே, இந்த வீடியோ பார்க்குறவங்க எத்தனை பேர் வந்து நீங்களும் வந்து ஒருத்தவங்களை பழகிட்டா வாங்க உபசரணை பண்ணுறது எப்படி வந்து இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு லிமிட்டாக தான் பழகுவீங்களா, இல்லை லிமிட்டாக தாண்டி பழகிட்டு லாஸ்ட்டாக வந்து கஷ்டப்படுறவங்களா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்ன தான் நம்ம வந்து சமைச்சாலும் சரி, கிச்சனை க்ளீன் பண்ணாலும் சரி, எப்படியும் வந்து ஒரு லஞ்சு வந்து ப்ரிப்பேர் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கிச்சனே ஒரு வழியாக ஆகிடும். அதை வந்து எப்படியும் 3 வாட்டி க்ளீன் பண்ணுறதா இருக்குது. ஸ்டவ்வாக இருந்தாலும் சரி, நம்ம யூஸ் பண்ணுற கிச்சன் பிளேஸாக இருந்தாலும் சரி. இப்போ வந்து ஒரு கடாயை வச்சுட்டேன், அதாவது ஒரு இது மாதிரி பாத்திரம் மாதிரி வச்சுட்டேன். இதில் வந்து நான் நண்டு வந்து இந்த கடாயின்னு வைக்கும்போது பார்த்திங்கன்னா நல்லா இதுவாக தான் இருக்கும். அதில் வந்து நண்டு வந்து சரியாக எடுக்க முடியாது, அதில் உள்ள பேஸ்ட்டெல்லாம் கீழே வந்துடும் அந்த இதெல்லாம். அதனால் வந்து இந்த மாதிரி ஒரு ரசம் வைக்கிற பாத்திரம் மாதிரி வச்சுருக்கேன். அதில் வந்து இப்போ நண்டு வந்து போட்டு ஒரு 4 பீஸ் தான் இருக்குது நண்டு. அதை போட்டு வந்து கொஞ்சமாக கிரேவி மாதிரி வைக்க போகிறேன்.
நண்டு கிரேவிக்கு பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சோண்டு ஆயில் சேர்த்துக்கிட்டேன். கூடவே பெருஞ்சீரகம், அதுக்கப்புறம் வந்து ஆனியன் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். எல்லாமே கொஞ்சமான குவான்டிட்டி தான். அதாவது நண்டு கிரேவி பண்ணுறதுக்கு, கிராபு கிரேவி பண்ணுறதுக்கு வந்து நான் சொல்லிகிட்டு இருக்கேன். சைடில் வந்து மீனும் அப்படியே பொரிச்சிட்டே இருக்கேன். நல்லா வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் கூடவே 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பச்சை மிளகாய் வந்து எல்லாத்துலேயுமே நம்ம சேர்க்கும் போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதோட டேஸ்ட்டே வந்து தனியாக தான் இருக்கும். கூடவே வந்து தக்காளி வந்து போதுமான அளவுக்கு சேர்த்துக்கிறேன். ஏன்னா இப்போ நண்டில் வந்து நம்ம புளிக்கரைசல் எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. அதனால் வந்து புளிக்கரைசல் எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. அப்படியே வந்து நண்டுக்குள்ள புளித்தன்மை வந்து அந்த தக்காளியிலேருந்து தான் கிடைக்க போகுது எனக்கு. அதனால் வந்து தக்காளி கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துட்டு நல்லா மசாலாலாம் ஆனதுக்கப்புறம் கூடவே வந்து நான் வந்து கொஞ்சோண்டு வந்து தனி மிளகாத்தூள், அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் குழம்பு மிளகாத்தூள்லாம் சேர்த்து எல்லாம் கூட்டி வச்சுட்டேன். நண்டு போட்டு வேக வச்சுட்டேன். இப்போ வந்து தேங்காய் 2 பல் எடுத்திருக்கேன், மிளகு எடுத்திருக்கேன், ஜீரகம் கொஞ்சம் எடுத்திருக்கேன்.
கொஞ்சோண்டு வந்து மல்லி எடுத்துக்கிட்டேன், கொஞ்சோண்டு ஜீரகம் எடுத்துக்கிட்டேன். அவ்வளோதான். மல்லி, ஜீரகம், சோம்பு, கொஞ்சோண்டு மல்லி எடுத்துக்கிட்டேன், அதாவது ஜீரகம் கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். இதெல்லாம் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு பேஸ்ட்டாக ஊற்றுனீங்கன்னா சூப்பரான நண்டு கிரேவி வந்து ரெடி ஆகிடும். அரைச்சி வச்ச தேங்காயெல்லாம் நல்லா சேர்த்துக்கிட்டேன். அதோடு அப்படியே வந்து வச்சுக்க வேண்டியதான். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக நண்டு கிரேவி ரெடி ஆகிடுச்சுன்ட்டு. டேஸ்ட்டு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. யாருக்காவது வந்து இந்த நெஞ்சு சளி, கோல்டு, அதாவது வந்து கொஞ்சம் சளி பிடிச்சிருந்து நல்லா லாங் டைம் வந்து சளி இருக்கிறவங்க இந்த மாதிரி வந்து நண்டு கிரேவி எடுத்துக்கோங்க. டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். இது வந்து ரைஸ் கூட தான் ரொம்பவும் நல்லாயிருக்கும். மற்ற சப்பாத்தியோ எது கூடயும் நல்லா இருக்காது. ரைஸ் கூட மட்டும்தான் இந்த நண்டு கிரேவி நல்லாயிருக்கும். எத்தனை பேருக்கு வந்து நண்டு கிரேவி பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உப்பெல்லாம் பார்த்துட்டு உப்பு இல்லாதனால கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். சைடில் பார்த்தீங்கன்னா ஃபிஷ் ஃப்ரை ரெடி ஆகிடுச்சி. அதுக்கப்புறம் வந்து மெதுவடை ரெடி பண்ணி வச்சுருக்கோம். பசங்க சைடில் சாப்பிட்டுட்டு இருக்காங்க மெதுவடையை. சூப்பராக நண்டு கிரேவி ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான். நம்ம அப்படியே சாப்பிட்டுக்க வேண்டியது. ரொம்ப திக்காக வைக்கல, தண்ணியும் அப்படியே லைட்டான ஒரு முறையில் கிரேவி மாதிரி வச்சுருக்கேன், குழம்பு மாதிரி வச்சுருக்கேன். சாரி, கிரேவின்னு சொல்லக்கூடாது, குழம்பு மாதிரி தான் வச்சுருக்கேன். ரொம்ப நல்லது இது. லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி போட்டு இறக்கி முடிச்சிட்டேன். நம்ம வந்து ஹோட்டல்லலாம் சாப்பிடும்போது ஒரு பீஸு நண்டு வச்சு அப்படியே ஒரு கிரேவியோடு கொடுப்பாங்க. அதுவே வந்து 200 300 சொல்லுவாங்க. இப்போ வந்து சாப்பிட போகிறேன். சூப்பரான ஒரு மீன் குழம்பு, நல்லா வந்து புளி தன்மையோடு இருக்கிற ஒரு மீன் குழம்பு, ஒரு ஃபிஷ் ஃப்ரை, அதுக்கப்புறம் வந்து நண்டு வந்து ஒரு பீஸ் எடுத்து சாப்பிட போகிறேன். ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.